sengottaiyan press meet கொடுத்தாரு. 10 நாள்ல வந்து அதிமுக வந்து பிரிஞ்சுங்களோ ஒன்றிணைக்கலைன்னா அப்புறம் வேற மாதிரி ஆயிடும் அப்படின்ற மாதிரி தான் அவரோட பேச்சு இருக்கு. எப்படி பாக்குறீங்க அது?
இது எதிர்பார்த்தது தான். ஆனால் அதிமுகவை பிரித்து ஒழிச்சு நாசம் பண்ணி துவம்சம் பண்ணி கசக்கி புழிஞ்சு எரிஞ்சதுக்கெல்லாம் காரணம் பாஜக. ஜெயலலிதா பீரியட்ல எம்ஜிஆர்கிட்ட ஒரு பெருசாக இருக்கல. ஜெயலலிதா பீரியட்ல செங்கோட்டையன் நம்பர் 2, அடுத்தது அவர் தான்.
ஓபிஎஸ்க்கு அடுத்தது அவர் தான். இபிஎஸ்லாம் எந்த லெவலில்?
ஆனால் ஒன்று இபிஎஸ் யாருக்கு தெரியும்? சசிகலா வர்றவன்னு இபிஎஸ் பன்னீர்செல்வத்து எவனுக்கு தெரியும்? ஜெயலலிதா இறந்த உடனே வந்த ஒரு சூழ்நிலையில் சசிகலாவுக்கு அவங்க பதவி பிரமாணம் பண்ண வைக்க மாட்டேன்னு சொல்லி பாஜக அழுத்தம் கொடுத்து சசிகலா வெளியே அனுப்பணும்னு சொன்னோம். மிரட்டின உடனே நமக்கு அடிமையாக இருப்பார் நம்பிக்கிட்டு தான் edappadi palanisamy கூட. edappadi palanisamy உங்களுக்கே தெரியும், சசிகலாவை காலை வரைக்கும் உள்ள உட்காந்து கப்பல் கவுருது, கப்பல் முழுகுது, உள்ள எல்லாம் காலி ஆகிடும், ஏதாவது பண்ணணும்.
கண்டிப்பாக.
ஸோ பார்த்தாங்க பழனிசாமி வந்து ஒரு பயங்கரமாக அவர் பணைய கைதியாக மாறிட்டார், பாஜகவுடைய பணைய கைதியாக மாறிட்டார். இப்போ என்ன ஆயிருதுன்னா, பாஜக ஒரு பெரிய சிக்கலில் மாட்டி இருக்கிறதுனுடைய விளைவு தான் இன்னைக்கு அதிமுக ஒன்றா சேரத்துக்கான முயற்சி செங்கோட்டையன் வச்சு நடத்துகிறாங்க.
Color kannadi voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் அரசியல் விமர்சகர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். இப்போ பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. 10 நாளில் வந்து அதிமுக வந்து பிரிஞ்சுங்களோ ஒன்றிணைக்கலைன்னா அப்புறம் வேற மாதிரி ஆயிடும் அப்படின்ற மாதிரி தான் அவரோட பேச்சு இருக்குது. எப்படி பார்க்குறீங்க அது?
இது எதிர்பார்த்தது தான்.
ம்.
அதாவது தேர்தல் நெருங்க நெருங்க இந்த ஒருங்கிணைப்பு, இதே நீங்கள் அடுத்தாப்படி நீங்கள் இன்னும் ஒரு 10 நாளில் இன்னொரு செய்திக்கு தயாராகிக்கிங்க. அன்புமணி ராமதாஸ் இணைந்தார்கள்ங்கிற செய்திக்கு தயாராகிடுங்க. இதெல்லாம் ஒரு ஷோ. ஆனால் அதிமுகவை பிரித்து ஒழிச்சு நாசம் பண்ணி துவம்சம் பண்ணி கசக்கி புழிஞ்சு எரிஞ்சதுக்கெல்லாம் காரணம் பாஜக. அன்னைக்கு ஜெயலலிதா இறந்த உடனே அனைத்து எம்எல்ஏக்களும் ஒன்றா சேர்ந்து ஏகமனதாக சசிகலாவை முதலமைச்சர்னு முடிவெடுத்தாங்க. அந்த ராமோன்கிற அந்த கவர்னர், பாஜகவால் நியமிக்கிட்ட கவர்னர் பதவி பிரமாணம் செய்ய முடியாதுட்டு போனார், அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக. அதுக்கப்புறம் தான் இவங்களும் இது பண்ணிக்கல. அந்த விபத்தின் காரணமாக தான் சசிகலா வந்திருக்க வேண்டிய இடத்துக்கு edappadi palanisamy வந்தார்.
இபிஎஸ் வந்தார்.
ஏன் அப்போவே அன்னைக்கே செங்கோட்டையன் வந்திருக்கலாம், ஏன் வரலன்னா ஜெயலலிதாவுக்கும் சசிகலாவுக்கும் வந்து இந்த கட்சியில் எம்ஜிஆர் காலத்திலிருந்தே இருந்தவங்களை வச்சுக்கிறதுல அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அவங்க நம்மளை நான் இதை மதிக்க மாட்டாங்க, எம்ஜிஆர்கிட்டே இருந்தோம் என்ன மிரட்டுறியா. இப்போ எங்கள் அண்ணெல்லாம் கட்சியில் அடிபட்டதுக்கு காரணம் அதுதான். எம்ஜிஆர் இறந்த உடனே எங்கள் அண்ணனுக்கு மரியாதை போச்சு. ஏன்னா எம்ஜிஆர் வந்து எதுனாலும் கேட்குற அளவில் இருந்தவங்க வந்து எங்கள் ராஜாராம், நாவலர், நாஞ்சில் மனோகரன், இந்த மாதிரி ஆட்கள்லாம் அவங்க எல்லாத்தையும் அந்த மாதிரி ஓரம் கட்டிட்டார்.
உங்கள் அண்ணா என்ன பொறுப்பில் இருந்தார் சார்?
எங்கள் அண்ணா வந்து எம்ஜிஆர் கிட்ட மிகப்பெரிய பொறுப்பில் இருந்தது எங்கள் அண்ணன் தான்.
ம்.
தொழில், விவசாயம், industries, agriculture, water supply, மூணு இதுக்கும் மூணு இலாக்காக்களுக்கும் அமைச்சர் அவர்.
blood பிரதரா? பிளட் பிரதரா அவர்? பிளட் பிரதரா இருந்தாரா இல்லை உங்களோட சொந்த அண்ணாவா, கூட பிற உடன் பிறந்தவர்?
அவர் வீட்டில் தானே நான் இருந்தேன், ரெண்டு பேரும் ஒன்றா தானே இருந்தோம்.
ம்.
உங்களுக்கு இதெல்லாமே தெரியாதா? சரி, ஏன் நான் அவர் வீட்டில் தான் இருந்தேன். அவர் அரசியல் வந்து அமைச்சரானதுலேருந்து நான் தொடர்ந்து அவர் கூட தான் இருந்தேன். எம்ஜிஆர்கிட்ட இருந்து எம்ஜிஆர் இறந்ததுக்கு பிறகு தான் நான் வந்து வீட்டு விட்டு வெளியே போனேன். அப்போ அவருடைய மகனுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. கல்யாணம் ஆகி மருமக வந்துருச்சு. அது வரலும் வீட்டை பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை. அதனால் நானும் என் மனைவி எங்கள் குடும்பம் தான் வீட்டில் இருந்தோம். அவரும் வந்து மனைவியை இழந்தவராக இருந்தார். பையன் வந்து சேலத்தில் படிச்சுக்கிட்டு இருந்தான். அவன் வளர்ந்து வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்து கல்யாணம் ஆனதுக்கு பிறகு நாங்கள் சொல்லிட்டோம், மருமக வந்தாச்சு, இனிமேல் குடும்பத்தை அவங்க தான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு நானும் என் மனைவியும் என் குடும்பம் நாங்கள் தனியாக போயிட்டோம். அது ஒன்று ஒன்றா தான் இருந்தோம். அது அது என்ன நேரமோ தெரியல, நான் வெளியே போனதுக்கப்புறம் அவருக்கு அரசியல் பதவி போச்சு, எல்லாமே போயிடுச்சு. அவர் அரசியல்லே எல்லாம் போயிட்டார்.
இப்போ சீனியர் லீடர்லேருந்தே அவங்களுக்கு அப்போ வந்து பிடிக்காது. சீனியர் லீடர்லாம் அதிமுக பிடிக்காது.
அவங்க அந்த அம்மா அவங்க அப்போ நாங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம்.
ம்.
நாவலர் எங்கள் வீட்டுக்கு எல்லாருமே வந்துட்டு போவாங்க. அது எல்லாம் ஒரு குரூப் தானுங்களா. நாவலரும் எங்கள் அண்ணனும் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு தடவை அவர் கூப்பிட்டார். நான் இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவனை உன்னை கூப்பிடுங்க அப்படின்னாரு. வந்த என்னங்கன்னு ஏதாவது உளர்விய சொல்ல ஏதாவது அப்படின்னாரு.
ஆ.
அப்போ இந்த ஜெயலலிதா வர்றாங்க. நாவலர் இந்த எம்ஜிஆர் இறந்து ஜெயலலிதா வர்றாங்க. இல்லை, என்னுடைய அபிப்பிராயம்னு கேட்டிங்கன்னா நான் சொல்கிறது சரியாக இருக்காது, உங்களுக்கு பிடிக்காது. பெரியார் காலத்திலேருந்து இருந்தவங்க நீங்கள்லாம், இயக்கம் ஆரம்பித்ததுலேருந்து இருக்கிறவங்க, உங்களை சுற்றி தான் இயக்கமே வந்துக்கிட்டு இருந்தது. இவங்க வந்து தலைமுறையை தாண்டிட்டாங்க. இந்த உங்களுடைய இளைய தலைமுறைக்கு இளைய தலைமுறையாக வந்துட்டாங்க. அவங்களோட நீங்கள் ஒத்து போகிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் எல்லாம் விலகிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். அட்வைசருங்கிற பேரில் வெளியிலேருந்து நீங்கள் எதாவது பண்ணுங்கள், அவங்க கூட இருக்க வேணாம்னு நினைக்கிறது தான் என்னுடைய இது. கௌரவமாக நீங்கள் வெளியே போயிட்டால் நல்லா இருக்குங்கிறது என்னுடைய ஃபீலிங். ரெண்டு பேரும் என்னை உதைக்கல.
கிரிக்கெட்டில் எப்படி தோனி சீனியர் பிளேயர்ஸை வந்து ஒதுக்கினாரோ அது மாதிரி ஒதுக்கிட்டாரா?
நான் சொன்னதை அவங்க ரெண்டு பேருமே ஏற்றுக்கல.
ம்.
அதனுடைய விளைவு அவங்க ரெண்டு பேருமே அனுபவிச்சாங்க, மாட்டிக்கிட்டு முடிச்சாங்க. உதிர்ந்த ரோமாங்கிற பேரோட வெளியே போனார் நாவலர். எங்கள் அண்ணனை வந்து என்னை கேட்காம டெல்லிக்கு போனார்னு சொல்லி பதவி விட்டு நிற்கிறார். இதெல்லாம் நடந்தது. அவங்க அவங்க அந்த ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷன் அது. அரசியல் மாறி போச்சு. கொள்கைக்காகவும் லட்சியத்துக்காகவும் இருந்ததெல்லாம் போய் இப்போ வியாபார வர்த்தக நோக்குக்கு போயிடுச்சு அரசியல். இவ்வளோ முதல் போட்டால் அரசியலில் இவ்வளோ செலவு பண்ணோம்னா இவ்வளோ எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இருக்கிற அரசியல். அந்த அரசியல் நமக்கு சரிப்பட்டு வராது. லட்சியத்தின் அடிப்படையில் வந்தவங்க நமக்கெல்லாம் சரியாக வராது. நான்லாம் அரசியலுக்கு வராமல் போகிறதுக்கு காரணம் அதுதான். சம்பாதிக்கிற நோக்கம் எனக்கெல்லாம் இல்லை. இதெல்லாம் விடுங்க. இது வந்து செங்கோட்டை எந்த அளவுக்கு இருந்தாருன்னா, ஜெயலலிதா பீரியடில் எம்ஜிஆர்கிட்ட ஒரு பெருசாக இருக்கல. ஜெயலலிதா பீரியடில் செங்கோட்டையன் நம்பர் 2,
ஓபிஎஸ்க்கு அடுத்தது அவர் தான்.
அடுத்தது அவர் தான்.
இபிஎஸ்லாம் எந்த லெவலில்?
ஆனால் ஒன்று இபிஎஸ்ஸை யாருக்கு தெரியும்? சசிகலா வர்றவர்லையும் இபிஎஸ் பன்னீர்செல்வத்து எவனுக்கு தெரியும்? செங்கோட்டையை வந்து அன்னைக்கு நம்பர் 2வாக இருந்தது நாவலர். எதுவாக இருந்தாலும் செங்கோட்டையன் தான் கேட்கும். அந்த அம்மா நல்லா கைடன்ஸ் கொடுத்துட்டு இருந்தார். சும்மா சொல்லக்கூடாது.
ம்
அவருக்கு அதுக்கு அடுத்தபடி அவங்கக்கிட்ட ரொம்ப செல்வாக்காக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அமைச்சராக இருக்கிறார் முத்துசாமி, ஈரோடு முத்துசாமி, திமுகவில் இருக்கார்.
ம் ம்
அவர் ஜெயலலிதாவுக்கு செங்கோட்டையனுக்கு அடுத்த இடத்துல இருந்தவர் அவர். மூணாவது இடத்துல இருந்தவர் தான் பொன்னையன். பொன்னையன் வந்து எம்ஜிஆர்கிட்டே இருந்தார்.
ம்
எம்ஜிஆர்கிட்ட இருந்ததில் பெருசாக இருந்ததில் அந்த அம்மா அனுமதிச்சது வந்து பொன்னையன். இந்த 3 பேருமே வெள்ளாள கவுண்டருங்க. ஒருத்தர் வந்து கோபிச்செட்டிப்பாளையம், கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா ஈரோடு, கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா திருச்செங்கோடு, எல்லாம் 30-30 மைல் கேப்பில் 3 பேர் வெள்ளாள கவுண்டர்கள். இதில் வந்து எப்படின்னாக்கா பொன்னையன் வந்து பட்டுப்படாமல் இருப்பார். முத்துசாமி வந்து ஹலோ முத்துசாமின்னு கூப்பிடலாம்.
செங்கோட்டையன் தான் ஒரு கொங்கு பெல்ட்டில் வந்து அதிமுக ஒரு ஒரு செல்வாக்கு உருவாக்குனது.
பெரிய பெரிய பவர்ஃபுல்லாக மாற்றினார்.
ம்
முத்துசாமி வந்து ஹலோ முத்துசாமி எப்படி இருக்கீங்க அப்படின்ட்டு போகலாம். ஃப்ரெண்டு மாதிரி பேசுவார், கை கொடுக்குவார், ரொம்ப சாதாரண பேசிட்டு போகலாம்.
ம்
செங்கோட்டை கிட்ட அப்படிலாம் இருக்க முடியாது. அது வந்தால் ஜெயலலிதாவை பார்த்தா எப்படி இருக்கீங்களோ அந்த மாதிரி ஒரு மரியாதையெல்லாம்.
ஆனால் அவர் ஒரு ரிபல் கிடையாது, அவர் ஒரு இது கிடையாதுன்றாங்களே.
ரிபல் கிடையாது. ஒரு கட்சியை ஜெயிக்க வைக்கிறதுக்கான டெக்னிக் தெரியும்.
ம்
அந்த இடத்துக்கு இன்றைக்கி வந்திருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா Senthil Balaji, KN Nehru, KKSSR Ramachandran அவர்.
S.
அப்புறம் இப்போ இன்றைக்கி வந்து இப்போ அன்வர் ராஜா வந்துருக்காரு. அன்வர் ராஜா, இவங்கெல்லாம் முடிசூடா மன்னர்கள்.
ம்
எலெக்ஷன்னாக்கா அவங்க தான். எம்ஜிஆருக்கு அவங்களாம் ரைட் ஹேண்டாக இருந்தோம். KKSSR Ramachandran ஜெயலலிதாவுக்கு ரைட், நம்மளை உருவாக்குனதுல முக்கியமானவர் அவர். KKSSR Ramachandran, Thirunavukkarasu, இவங்க தான் முக்கியமானவர்கள். அவங்கள எல்லாத்தையும் ஒரு அடித்து துரத்திடுச்சு. செங்கோட்டையை வச்சது தான் இதாக இருந்தார். அது சசிகலா உள்ளே வந்ததுக்கு பிறகு தான் எனக்கு தெரிஞ்ச, அதுதான் எனக்கு நான் சொல்கிறது தப்பாக இருக்கலாம், சசிகலா வந்ததுக்கு பிறகு தான் செங்கோட்டையனுடைய செல்வாக்கு போச்சு. செங்கோட்டையனை ஏன் தேர்ந்தெடுக்கலைன்னா அது இப்போ நான் சொன்ன காரணங்கள். இவங்கெல்லாம் ஜெயலலிதா கிட்டே எம்ஜிஆர்கிட்ட பெருசாக இருந்தவங்க நாம் சொன்னதை கேட்க மாட்டாங்க, நம்மளை கமாண்ட் பண்ணுவாங்க, நமக்கே உத்தரவு போடக்கூடிய இடத்துல இருப்பாங்க. நீ என்னம்மா சொல்கிற எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்பாங்க. அதனால தான் அவங்களெல்லாம் அவங்க ஒதுக்குனாங்க. ஒதுக்கிட்டு இருக்கிறதுலையே சொன்ன பேச்சை கேட்கக்கூடிய ஆளுன்னு சொல்லி இவங்கெல்லாம் தேர்ந்தெடுத்தது யாருன்னு பார்த்தாக்க பன்னீர்செல்வம். பன்னீர்செல்வம் அதை நிரூபித்தார், உங்களுக்கே தெரியும். 3 தடவை முதலமைச்சர் பதவி ஏற்றுக்கணும் ஏற்றுக்குவார், போனால் போயிடுவார், அவ்வளோதான் அவர்.
இப்போ அந்த பதவியை பிடிச்சி வச்சுக்கிட்டு ஸ்டிக் அதில் எப்படி ஒட்டிக்கிறது அவருக்கு தெரியலையே. அதே பாருங்க, அவர் ஜெயலலிதா இறந்த உடனே வந்த ஒரு சூழ்நிலையில் சசிகலாவுக்கு அவங்க பதவி பிரமாணம் பண்ண வைக்க மாட்டேன்னு சொல்லி பாஜக அழுத்தம் கொடுத்து சசிகலா வெளியே அனுப்பணும்னு சொன்னோம். மிரட்டின உடனே நமக்கு அடிமையாக இருப்பார் நம்பிக்கிட்டு தான் edappadi palanisamy கொடுத்தாங்க. edappadi palanisamy உங்களுக்கே தெரியும், சசிகலாவை காலை வரைக்கும் உள்ளே உட்காந்துட்டார்.
கண்டிப்பாக
இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் 10 தோல்வி பழனிசாமின்னு பேர் வாங்கிட்டார். ரெட்டை இலை சின்னம் இருந்ததுன்னா தோக்கடிக்க முடியாதுன்னு இருந்ததுங்க. சின்ன அதிமுகவில் சீட்டு கிடைச்சிருச்சுன்னா வெற்றின்னு நினச்சாங்க. ரெட்டை இலையை காட்டினா போதும் ஓட்டு, அதுதான் நிலைமை. ரெட்டை இலையை வச்சு 10 தடவை தோத்தது மாத்திரம் இல்லாமல் 3 தடவை தேர்தலே நிற்காமல் கட்சி காலி பண்ணிட்டார். அப்புறம் யார் இருப்பா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி அரசியல் வந்து ஒரு வியாபாரம், ஒரு தொழில். இவ்வளோ முதல் போட்டால் இவ்வளோ லாபம் எடுக்கலாம். தொண்டை என்னத்துக்கு இருக்கிறான்? நம்ம ஆளுங்க ஆட்சியில் இருப்பாங்க, நம்ம முனிசிபாலிட்டியில் போனால் வேலை நடக்கும், பஞ்சாயத்து போர்டில் போனால் வேலை நடக்கும், நம்ம சொன்னால் சிபாரிசு கொடுத்தா வேலை நடக்கும், அதை வச்சு கமிஷன் வாங்கிட்டு பொழைக்கலாங்கிறதுக்கு தான் தொண்டனே இருப்பான். நீங்கள் என்ன அந்த காலத்துக்கு கதையெல்லாம் பேசாதீங்க. வஉசி செக்கெடுத்ததெல்லாம் அது வரலாறு. ஏன்னா அதுக்கப்புறம் யாரும் எடுக்கலை, அந்த அளவுக்கு யாரும் இன்றைக்கி இல்லை. அவ்வளோ தூய்மையான தொண்டராக இருந்தால் செக்கு தான் இழுக்கணுங்கிறது தெரிஞ்சு போச்சு எல்லாத்துக்கும். அதனால் பொழைக்கிற வழிக்கு போயிட்டார். பொழைக்கிற வழிக்கு போயிட்டதுனால தான் இன்றைக்கி இவ்வளோ தேர்தலே நிற்கலைன்னா தொண்டனுக்கு என்னங்க வேலை இருக்குது? அதெல்லாம் பண்ணி கட்சியை காலி பண்ணிட்டார். ஒரு தொண்டை இல்லையே, சும்மா ரோட் ஷோ போகிறாரு. பத்திரிகைகள் ஏதோ ஒரு பரபரப்பு வருதா?
அவர் ஏதோ ஒரு பக்கம் போறாரு, அது இதே தான் இருக்கு,
கூட்டம் ஒன்று காட்டி போடுறாங்க. கூட்டம் யாருக்கு வேணாலும் கூடும். இன்றைக்கி கூட்டத்தை வச்சுக்கிட்டு பேசுறது அர்த்தம்.
பேச முடியாம.
அதனால் அவருடைய பழனிசாமியுடைய நடைப்பயணத்துக்கு வந்து ஒரு விளம்பரம் இல்லை. அதனால தான் அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை அடித்து உதச்சி அதை ஒரு செய்தியாக போட்டு அது மூலமாக பழனிசாமி நடைப்பயணம் போகிறாருங்கிறது நமக்கு அப்போ தான் தெரியும். இந்த மாதிரி நிலைமைக்கு போயிடுச்சு. ஆக
இப்போ சசிகலா வந்து இதுக்கு ஒரு உடனே வந்து செங்கோட்டையன் அதிமுக ரத்தன் நிரூபித்து விட்டார் அப்படிலாம் சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அது எப்போ காம்ப்ரமைஸுக்கு வந்திருக்காங்க, இப்போ புரிஞ்சு போச்சு. கப்பல் கவுருது, கப்பல் முழுகுது, உள்ள எல்லாம் காலியாகிடும், ஏதாவது பண்ணணும். ஸோ பார்த்தாங்க, பழனிசாமி வந்து ஒரு பயங்கரமாக அவர் பணைய கைதியாக மாறிட்டார். பாஜகவுடைய பணைய கைதியாக மாறிட்டார்.
இதுக்கு முன்னாடி ஏன் பாஜக இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? இதுக்கு முன்னாடி பாஜக எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
புரியல.
பாஜக இதுக்கு முன்னாடி இருக்குன்னு சொல்றீங்களா, அது எப்படி?
ஆமாம், நிச்சயமாக இருக்குது. என்ன இப்போ இந்த இவங்களை ஒன்று சேர்க்க விடுறாங்கன்னாவே பாஜகவுக்கு எங்கேயோ பெரிய ஆபத்து வந்துருக்குதுன்னு அர்த்தம்.
ம்
இல்லாட்டி போனால் இவங்க ஒன்றா சேர்ந்தாங்கன்னா நம்ம சொன்ன பேச்சை கேட்க மாட்டாங்கங்கிறதுனால தான் அவங்கள நாளாக பிரித்தாங்க. ஏதாவது சேர்ற மாதிரி வர்றது வந்தாக்கா உடனே அமலாக்கத்துறையில் வந்து ரெய்டுன்னாங்க. ரெய்டுக்கு வந்தால் அவங்க பன்னீர்செல்வம், தினகரன், சசிகலா எல்லாம் 3 பேரும் ரெய்டுக்கு போய் தானே போயிட்டாங்க. இத்தனை எம்எல்ஏக்கள் ஏன் பழனிசாமி கூட இருந்தாங்க? ரெய்ட்லேருந்து காப்பாற்றிடுவார், இவர் கூட இருந்தாக்கா பாஜக கூட இதாக இருக்கார், காப்பாற்றிடுவாருங்கிறதுக்காக தானே அந்த எம்எல்ஏக்கள்லாம் கூட இருந்தாங்க. இப்போ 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 என்ன ஆயிருதுன்னா, பாஜக ஒரு பெரிய சிக்கலில் மாட்டி இருக்கிறதுனுடைய விளைவு தான் இன்றைக்கி அதிமுக ஒன்றா சேரத்துக்கான இந்த முயற்சி செங்கோட்டையன் வச்சு நடத்துகிறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகுல் காந்தியினுடைய பீகார்
ஓட்சோரி அந்த அந்த
ஓட் சோர் பார்லிமெண்ட்டை சொல்கிறார். அந்த ஓம் பிர்லா ஒரு சின்ன சந்தர்ப்பம் கிடைச்சா கூட பார்லிமெண்ட்டை உடனே மத்தியானம் வர்றாங்க, இது ஒத்தி வச்சுட்டு ஓடுற ஆள் பேசாமல் உட்காந்துக்கிறான், பயந்து போய் உட்காந்துருக்காரு.
ஆமாம், தேர்தல் ஆணையமும் வாய் திறக்கல.
வர்றாருங்க மோடி, அமித்ஷா வர்றாங்க, ஓட் சோர் ஓட் சோர்னு மூஞ்சுக்கு முன்னாடி கத்துறாங்க பார்லிமெண்ட்டில். வெளியில் கத்துனா கூட பரவாயில்ல, பார்லிமெண்ட்டில் கத்துறாங்க. தலையை குனிஞ்சிக்கிட்டு போறார், வாயை திறக்க முடியல. பூரா இந்தியா பூரா வந்துருச்சு அந்த பேர். சின்ன குழந்தைகள்லாம் சொல்லுது ஓட் சோறுங்குது, அந்த அளவுக்கு வந்துருச்சு. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, தேர்தல் ஆணையம் என்ன பண்ணு மாட்டிக்கிச்சு.
மு.க. ஸ்டாலின் இங்கிருந்து அங்கே போய் ஒரு பிரச்சாரம் பண்ணுறாரு. மு.க. ஸ்டாலின் அங்கே பீகார் போய்
மு.க. ஸ்டாலினை கூப்பிடுறாங்க. ஒரு பதிவில் பார்க்குறேன், ஒரு உத்தரப்பிரதேசத்தில் எடுக்கிறாங்க, அந்த அதில் போடுறாங்க, நாட்டை ஸ்டாலின் கொடுக்க நல்லா பார்த்துக்குவாருங்கிறாங்க. ஒரு இந்திக்காரன் சொல்கிறாங்க, ஒரு இந்திக்கார பொண்ணு சொல்லுது நாட்டை ஸ்டாலின். அந்த அளவுக்கு அகில இந்திய அளவில் இவரையும் தூக்கி விட்டாங்க. இந்த தேர்தல் ஆணையமே மாட்டிக்கிச்சு. அமலாக்கத்துறையும் வந்து நீதிமன்றம் போட்டு உண்டு இல்லை, நீ யார் இதெல்லாம் கேட்கறதுக்கு போயிடுச்சு. தேர்தல் ஆணையத்துக்கு தான் சொல்லிடுச்சு, ஆதார் கார்டை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், நீ ஆதார் கார்டு அடிப்படையில் தான் நீ ஓட்டர் லிஸ்ட்டை தயார் பண்ணிவிட்டாங்க. ஆதார் கார்டில் நீங்கள் பெருசாக ஃப்ராடு பண்ண முடியாது, ஒரே நம்பரை வச்சுக்கிட்டு 100 ஓட்டை இது பண்ண முடியாது, கஷ்டம். அதனால் தேர்தல் ஆணையம் வந்து மாட்டிக்கிச்சு. அந்த வந்திருக்கிற வதந்திகள் எந்த அளவுக்கு போயிருக்குதுன்னா, என்ன அவர் பேர், தேர்தல் ஆணையர் பேர்,
இப்போ புதுசாக மாற்றிருக்காங்க அவர் பேர்.
இல்லை ரொம்ப பேர், அவர் பேர் கூட வர மாட்டேங்குது. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க பேரெல்லாம் ஞாபகம், இவர் பேர் கூட வர. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, மோடியனுடைய தாய் மாமா மகன், மாமா மகன். பாஜகவினர் வந்து குடும்பத்தை வந்து ஆட்சிக்குள்ளார விட மாட்டாங்கன்னு விட்றானுங்களா நம்ம ஊர் சங்கிங்க. இந்த ஆள் யார்? தாய் மாமா மகன் தான் தேர்தல் ஆணையர். அதை வச்சுக்கிட்டு தான் அவர் ஜெயிச்சுக்கிட்டு இருந்தார். இன்றைக்கி அதுக்கு என்ன வதந்தி வருதுன்னா, தப்பி ஓடிட்டார், மால்டாங்கிற தீவில் போய் தஞ்சம் புகுத்துட்டாருங்கிற மாதிரி தேர்தல் ஆணையரை பற்றி கதை வருது. இன்றைக்கி வரல அதுக்கான விளக்கங்கள் அங்கிறது வரல.
இப்போ இது வந்து மறைக்கிறதுக்கு தான் இப்படி ஒரு திட்டமிடுறாங்களா செங்கோட்டையனை வச்சு? அப்படி
இல்லை, இப்போ என்னன்னா தேர்தல் நேர்மையாக நடக்குது போல இருக்குது.
10 வருஷமாக வந்து மோடி வந்து சுதந்திர தின உரை ஆற்றியிருக்காருங்க. செங்கோட்டையில் கொடி ஏற்றிட்டு பேசியிருக்காரு. பாகிஸ்தான் ஒளியேட்டு போவார், வேற ஒன்றும் இருக்காது அவர் பேச்சில். இந்த தடவை தான் GST வரி குறைப்பேன், மக்களுக்கு நல்ல திட்டங்களை சொல்வேன், மக்களை பற்றி முதல் முறையாக பேசுகிறார். பீகாரில் போய் அம்மாவை பற்றி சொல்கிறார், எங்கள் அம்மாவை கேவலப்படுத்திட்டாங்கங்கிறார். அனுதாபத்துக்கு போகிறாரு. ஏன்னா தேர்தல் நேர்மையாக நடத்துகிற போல இருக்கு, மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிட்டாங்க. இது ஒன்றும் கவலைப்பட்டுக்கல. இந்த சிம் கார்டை எடுத்து நான் அந்த சிம் கார்டை சொல்லிட்டு நான் வெற்றி பெற்று விட்டேன்னு டிக்ளேர் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. சும்மா எலெக்ஷனுக்கு ஒரு தமாஷுக்கு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த தடவை எலெக்ஷன் சீரியஸாக நடக்கும் போட்டு அதனுடைய விளைவு தான் நம்ம ஜெயிக்கணுன்னாக்கா அதிமுக ஒன்றா ஆகணும். அவங்கள மறுபடியும் பலமாக இந்த கட்சியாக மாற்றி அவங்கள வச்சு தான் நம்ம ஜெயிக்க வேண்டியது.
இவங்க கட்சியை வந்து ஒரு கபாலிகரம் பண்ணி
அதனால் இப்போ அவங்க 2 பேர்த்தையும் சேர்த்து வைக்கிறேன், 4 பேர்த்தையும் சேர்த்து வைக்கிறேன். பழனிசாமி கண்டிப்பாக போயிடுவார், வேறு வழி இல்லை அவர்.
sengottaiyan பண்ணி இத்தனை
இவ்வளவுக்கும் பின்னணியில் பாஜக இருக்குது. பாஜக இதில் இருந்து என்ன தெரியுதுன்னா, தேர்தல் ஆணையமும் மக்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்து விட்டது. பாஜக பிடியிலிருந்து வெளியே போயிடுச்சு, மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அமலாக்கத்துறைக்கும் சக்தி இழந்து போயிடுச்சு. ரைடு இல்லையே, இப்போ எந்த வீட்லேயும் ரைடு இல்லையே. தினசரி ஒரு ரைடு பார்த்துக்கிட்டு இருந்தேன். இல்லாட்டி போனால் இந்த சூழ்நிலையில் செங்கோட்டை வீட்டில் 10 ரைடு நடந்திருக்குது, ஒன்றும் நடக்கலையே.
கண்டிப்பாக
சைலண்டாக இருக்குதுன்னா என்ன அர்த்தம்? நீதிமன்றம் கவாய் உச்ச நீதிமன்ற நீதிபதி வந்ததுக்கப்புறம் விட்டு வாங்கிட்டார். யார் நீன்னு கேட்டார். எதை வச்சுக்கிட்டு போகிறேன் அப்படின்னு, எடுத்ததுக்கெல்லாம் கணக்கு கொடு அப்படின்ட்டு. இன்னைக்கு ஒன்று அவன் அமலாக்கத்துறை எடுத்த பணத்துக்கு என்ன கணக்கு இருக்குது, எவ்வளோ எடுத்த, என்ன பண்ண, அதனால் யாருக்கு என்ன லாபம்? அது மாத்திரம் இல்லாமல் அகில உலக அளவில் நம்முடைய மோடியருடைய செல்வாக்கு பயங்கரமாக சரிஞ்சிருக்கு. போய் சைனாவுக்கு போயிட்டார். ஏதோ சைனாவில் பரவாயில்லையோ, ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு இந்திய பிரதமர் சைனா விசிட் பண்ணியிருக்கா, நம்ம சந்தோஷப்பட்டா. அவர்கிட்ட 2 நாள் உட்காந்து டீ எல்லாம் குடிச்சுட்டு வந்திருக்காரு. வேற என்ன பண்ணியிருக்காரு? அருணாச்சல பிரதேசத்தில் ஆக்கிரமித்த இடத்த திருப்பி கொடுத்துட்டேன்னு சொன்னாரா? பிரம்மபுத்திரா நதியில் நாங்கள் கட்டிக்கிற அணையிலேருந்து உனக்கு வேணுங்கிற தண்ணியை விடுவேன்னு சொன்னாரா? ஒன்றுமே சொல்லலை. இந்த பிளானில் ஏறுறாரு இவர் மோடி. அடுத்து பக்கத்துலேயே இன்னொரு பிளான் நிற்கிது, அதில் வந்து பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் இறங்கி வர்றாரு. அவரை கூட்டிகிட்டு ஜின்பிங் போயிட்டார். அப்போ உனக்கு என்ன மரியாதை?
கண்டிப்பாக எந்த மாதிரி இது இல்லை தான்.
ஆக உன்னுடைய பகல்காம் தீவிரவாத தாக்குதலில் உன் பேர் குட்டிச்சவரானது தான் மிச்சம். நீ இன்னைக்கு உலகம் முழுவதிலும் நீ தீவிரவாத நாடுன்னு பேர் வாங்கிட்ட. அஜர்பைஜான்னு நமக்கு முன்ன பின்ன தெரியாத நாடுங்க. இந்தியா ஒரு தீவிரவாத நாடுன்னு முந்தா நாள் சொல்லுது. பாகிஸ்தானை தான் நாங்கள் ஆதரிப்போம். ஆக அகில உலகத்தில் அடி வாங்கிட்டாங்க. எப்படி இந்திரா காந்தி வந்து எமர்ஜென்சி டைமில் மாட்டிட்டு முழிச்சாங்களோ அது மாதிரி இன்னைக்கு பாஜக மாட்டிட்டு முழிக்குது. தேர்தல் நேர்மையாக நடக்கிறதுக்கான அறிகுறிகள் தெரியுது. அதுக்கு என்ன காரணம்னாக்கா, அதை எப்படி நம்ம சொல்கிறோம்னாக்கா, அம்மா சென்டிமெண்ட்டை பேசுகிறார்.
Very good. அம்மாவை பற்றி பேசுனது இது அது இதுக்கு முன்னாடி ஒரு தடவை என்னாச்சுன்னா, பழனிசாமியினுடைய தாயாரை பற்றி ஏதோ ஒரு மாதிரி சொல்லிட்டாருன்னு சொல்லி ஆராசா மேலே அவர் ஒரு குற்றச்சாட்டு வச்சார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? என் தாயை கேவலப்படுத்துகிறார்கள்னாரு. அப்போ ஒரு டிவியில் என்ன கேட்டாங்க, ராசா ஒரு தடவை தான் அவங்க தாயை தப்பாக பேசினார், இவர் மேடைக்கு மேடை ஏறி என் தாயை பற்றி தப்பாக பேசுனாங்க, என் தாயை பற்றி தப்பாக பேசுனாங்க ஊர் ஊராக சொல்லிட்டு வர்றாரு. அவர் ஒரு தடவை தான் சொன்னார், இவர் ஊர் ஊரா அதே தப்பா மோடி பண்ணிட்டு இருக்காரு. ஊர் ஊராக போய் என் தாய் கேட்டவா, என் தாய் கேட்டவான்னு அவன் சொன்னான், அவன் சொன்னான்னு பப்ளிசிட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அதே அவங்களுக்கு வேற ஒன்றும் தெரியாது. இதெல்லாம் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது தேர்தல் நேர்மையாக நடப்பதற்கான அறிகுறிகள் பிரமாதமாக தெரியுது. மக்கள் ஜிஎஸ்டி வரியை குறைக்கிறாங்க, இதை குறைக்கிறாங்க, அதை குறைக்கிறாங்க, மக்கள் நல திட்டங்களை சொல்கிறாங்க. 10 ஆண்டுகளாக மக்களை பற்றி மதிக்காத ஒரு மோடி, அமித்ஷா இன்னைக்கு பேசுகிறாங்க.
பரவாயில்ல, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறேன். மற்றொரு பேச சந்திப்பா. நன்றி, வணக்கம்.